வணக்கம். தற்பொழுது மக்கள் நீதி மையத்திற்கும் திமுகவிற்கும் இடையே ஒப்பந்தமானது கையொப்பமாயிருக்கிறது. குறிப்பாக திமுக கூட்டணியில் மக்கள் நீதி மையமானது கோவை தொகுதியில் போட்டியிடும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது ஒரு ஆச்சரியமூட்டும் ஒரு செய்தியானது கிடைத்திருக்கிறது. திமுக கூட்டணியில் மக்கள் நீதி மையத்திற்கு ஒரு மாநிலங்களவை சீட் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒப்பந்தமானது கையொப்பமாயிருக்கிறது. அண்ணா அறிவாலயத்திற்கு மக்கள் நீதி மையத்தின் தலைவர் கமலஹாசன் அவர்கள் அண்ணா அறிவாலயம் வந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேசினார். குறிப்பாக 14 நிமிடங்கள் நீடித்த அந்த சந்திப்பிற்கு பின்பு தற்பொழுது இருவருக்கும் இடையேயான அந்த ஒப்பந்தமானது கையொப்பமாயிருப்பது குறிப்பிடத்தக்கது. மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட கோவை தொகுதியில் கமலஹாசன் அவர்கள் போட்டியிடுவார் என்று கடந்த ஒரு 2 மாத காலமாகவே பேச்சுவார்த்தை நிலவி வந்த நிலையில் அந்த பேச்சுவார்த்தைக்கு தற்பொழுது முற்றுப்புள்ளி கிடைத்திருக்கிறது. குறிப்பாக இந்த மக்களவை தேர்தலில் தான் போட்டியிடப் போவதில்லை, மாறாக திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளின் சார்பாக நிற்கக்கூடிய வேட்பாளர்களை ஆதரித்து தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பதாக அவர் தனது பேட்டியின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக 14 நிமிடங்கள் மட்டுமே இந்த சந்திப்பானது நீடித்தது. அதன் பின்பு இரு கட்சி தலைவர்களும் ஒப்பந்தத்தில் கையொப்பமானது ஆகி தற்பொழுது அவர் செய்தியாளர்களை சந்தித்துவிட்டு உடனடியாக அண்ணா அறிவாலயத்திலிருந்து புறப்பட்டு இருக்கிறார். குறிப்பாக கோவை தொகுதியில் மக்கள் நீதி மையத்தின் தலைவர் கமலஹாசன் போட்டியிடலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இதற்கு திமுக சார்பில் பார்த்தோமேனால் உதயசூரியன் சின்னத்தில் நிற்பதற்கு வலியுறுத்தப்பட்டது. ஆனால் இதற்கு கமலஹாசன் அவர்கள் மறுப்பு தெரிவித்து விட்டார். குறிப்பாக மக்கள் நீதி மையத்தின் சின்னமான டார்ச் லைட் சின்னத்தில் நிற்பதற்குத்தான் அவர் தொடர்ந்து முயற்சி செய்து வந்திருந்தார். ஆனால் கோவையில் நிற்பதென்றால் தங்களுடைய சின்னத்தில் நிற்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்தது திமுக. இந்த ஒப்பந்தத்திற்கு கமலஹாசன் அவர்கள் செவி மடுக்கவில்லை. குறிப்பாக கடந்த ஒரு 10 நாட்களாகவே இது தொடர்பான பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்தது. அனைத்து கட்சிகளுடனும் ஒப்பந்தம் கையொப்பமான நிலையில் மக்கள் நீதி மையத்திற்கான ஒப்பந்தம் மட்டும் கையொப்பமாகாமல் இழுத்தடித்து வந்தது. தற்பொழுது மக்கள் நீதி மையத்துடனான ஒப்பந்தத்திற்கு பின்பு தற்பொழுது மக்களவை தேர்தலில் கமலஹாசன் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக போட்டியிடவில்லை என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மக்கள் நீதி மையத்தின் சார்பில் எந்த ஒரு வேட்பாளரும் தமிழகம் முழுவதும் இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை. அதற்கு மாறாக திமுக வேட்பாளர்களுக்கு பிரச்சாரம் செய்ய இருக்கிறார். ஒரு மாநிலங்களவை, அதாவது ராஜ்யசபா சீட் டைரக்ட் நாமினேஷன் என்று சொல்லக்கூடிய டைரக்டாக எம்பி ஆகக்கூடிய வாய்ப்பை தற்பொழுது கமலஹாசன் அவர்கள் பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. வரக்கூடிய தேர்தல் தேதி அறிவிப்பிற்கு பின்பு வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட இருக்கிறது. அதன் பின்பு கமலஹாசன் அவர்கள் இந்த கூட்டணி கட்சி தலைவர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். தற்பொழுது அனைத்து கட்சிகளுடனான அந்த ஒப்பந்தம் கையொப்பமாயிருக்கிறது. இன்னும் காங்கிரஸ் கட்சியுடன் மட்டுமே ஒப்பந்தம் கையொப்பமாக இருக்கிறது. அது இன்று மாலை கையொப்பமாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. காங்கிரஸ் கட்சிக்கு 9+1 தொகுதி இடங்கள் காங்கிரஸ் எதிர்பார்க்கிறது. ஆனால் தற்பொழுது திமுக 8+1 இடங்களை ஒதுக்குவதற்கு தயாராக இருக்கிறது. இந்த ஒப்பந்தத்திற்கு ஒத்துக்கொண்டால் இன்று மாலை இதற்கான ஒப்பந்தமானது கையொப்பமாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் KC Venugopal அவர்கள் சென்னை வர இருக்கிறார். அவர் வந்தவுடன் இந்த ஒப்பந்தமானது அனைத்து தலைவர்கள் முன்னிலையில் ஒப்பந்தம் கையொப்பமாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக இன்று கூட்டணி பேச்சுவார்த்தையை முடிப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறது. நாளை மற்றும் நாளை மறுநாள் திமுக வேட்பாளர் நேர்காணலை நடத்துகிறது. அதன் பின்பு அடுத்த வார வாக்கில், குறிப்பாக அடுத்த 16 இல்ல 17ஆம் தேதி வாக்கில் வேட்பாளர் பட்டியலை வெளியிட இருக்கிறது. நேர்காணல் முடிந்து இந்த வேட்பாளர் பட்டியலை வெளியிடப்பட இருக்கிறது. ராகுல் காந்தி அவர்கள் தமிழகம் வருவதற்கும் திட்டமிட்டிருக்கிறார். அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் இணைந்து ஒரு மேடை பிரச்சாரம் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது கமலஹாசனுடனான இந்த ஒப்பந்தம் முடிவுக்கு வந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.